வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து ஃபைன் அடிக்கிற அனைத்து இடங்கள்லையும், இப்போ மலேசியா பொது மன்னிப்பில் ஃபைன் அடிக்கிற அந்த அபராதம் செலுத்துகிற அனைத்து இமிக்ரேஷன்லேயுமே வந்து ரொம்ப கூட்டமாக தான் இருக்கிறது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பொது மன்னிப்பில் அபராதம் செலுத்த போகிறவங்க வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ புத்திரஜயா போகிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து போகிற டிக்கெட் போட்டுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா காலையில் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து உங்களோட பேப்பர்ஸை வாங்கிட்டு உங்களோட டிக்கெட்டோட டேட் என்றைக்கோ அந்த டேட்டுக்கு ஒரு முந்தின நாள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதிட்டு உங்களோட பாஸ்போர்ட் காப்பியை மட்டும் ரிட்டன் வாங்கி வச்சுருந்தாங்க அந்த டேட்டுக்கு. ஸோ அந்த டேட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி, அதாவது ஆறு மணி அஞ்சு மணிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு தனி லைன் நிற்கிறாங்க. இந்த மாதிரி இந்த டேட்டுக்கு வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டை வந்து போய் காட்டினீங்க அப்படின்னா அவங்க உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே ஆல்ரெடி உங்கள் பாஸ்போர்ட் காப்பி வாங்கி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக போயிருது, நீங்கள் ஃபைன் அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த சிஸ்டம் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. முந்தி வந்து கடைசி மூணு நாள் இருந்தாலே அபராதம் செலுத்தலாம். இப்போ ரெண்டு நாள் வந்து இருந்தால் கொஞ்சம் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து முன்னக்கூட்டியே போனாலும் எழுதி கொடுத்துருந்தாங்க இந்த டேட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் காப்பி மட்டும் வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மற்ற இடங்கள்லையும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. அது போட்கலாங்காக இருக்கட்டும், காஜாங்காக இருக்கட்டும், கிளனா ஜெயாவாக இருக்கட்டும், ஷாலாமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்குது. ஸோ இப்போவே இப்படி இருக்குது அப்படின்னா ஏப்ரல் மாதம் இன்னும் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு எப்போது அபராதம் செலுத்த போகிறீங்களோ அதை நல்லா பிளான் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அபராதம் செலுத்த போகிறவங்க வந்து பாஸ்போர்ட் மொதல் பக்கம், கடைசி பக்கம், அதுக்கடுத்து மலேசியாவுக்குள்ளே வந்து சீல் இருந்தால் அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஒயிட் பாஸ்போர்ட்னால் ஃப்ரண்ட் பேஜும் கடைசி பக்கம் கடைசி பக்கமும் இருந்தால் போதும். அப்புறம் ஏடிஎம்மில் ஒரு ஐநூற்றி இருபது வெள்ளி. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிக்கெட்டோட காப்பி ஒரு ஜெராக்ஸு, மாஸ்க் எடுத்துக்கோங்க. முந்தின நாள் நைட்டே போனீங்க அப்படின்னா ப்ரெட் பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றின தகவல் தெரியணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.